Welcome to story time. ஒரு நாள் இயேசு கலிலேயா கடலின் அக்கறைக்குப் போனார். அவர் பல அற்புதங்கள் செய்வதை பார்த்த ஜனங்களில் திரளான பேர் அவருக்குப் பின் சென்றார்கள். அப்பொழுது இயேசு மலையின் மேல் ஏறி அங்கே தம்முடைய சீஷர்களுடன் உட்கார்ந்தார். இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து திரளான ஜனங்கள் தம்மிடத்தில் வருகிறதைக் கண்டார். அவர் பிலிப்புவை பார்த்து, இவர்கள் சாப்பிட எங்கே நாம் அப்பம் வாங்கலாம் என்று கேட்டார். அப்பொழுது பிலிப்பு, இந்த கூட்டத்தை போஷிப்பதற்கு நிறைய பணம் வேண்டும் என இயேசுவுக்கு பதில் கொடுத்தான். மற்றொரு சீஷனான சீமோன் பேதுருவின் சகோதரனாகிய அந்திரேயா இயேசுவை நோக்கி, இங்கு ஒரு சிறு பையனிடம் ஐந்து வாற்கோதுமை அப்பங்களும் இரண்டு மீனும் உள்ளது. ஆகிலும் அவைகள் இத்தனை ஜனங்களுக்கு எம்மாத்திரம் என்றான். இயேசு, ஜனங்களை உட்காரவையுங்கள் என்றார். அதில் ஏறக்குறைய ஐந்தாயிரம் ஆண்கள் அமர்ந்தனர். அந்த எண்ணிக்கையில் பெண்கள், குழந்தைகள் சேர்க்கவில்லை. எனவே அவர்களையும் சேர்த்தால் இன்னும் அதிக ஜனங்கள் அமர்ந்தனர். பின்பு இயேசு அப்பத்தையும் மீனையும் எடுத்தார். பின்பு விண்ணப்பம் பண்ணினார். அவர் தேவனுக்கு நன்றி செலுத்தினார். பின் இயேசு அப்பத்தையும் மீனையும் பிட்டு சீஷர்களிடத்தில் கொடுத்தார். அவர்கள் ஜனங்களுக்கு பரிமாறினார்கள். அப்பொழுது ஜனங்கள் இயேசு செய்த அற்புதத்தைக் கண்டார்கள். ஒவ்வொருவரும் தங்களுக்கு தேவையான அளவிற்கு சாப்பிட்டார்கள். அது மட்டுமல்லாமல் மீதியாக பன்னிரண்டு கூடைகளை நிரப்பினார்கள். ஆம், அன்பு நண்பர்களே, நீங்கள் சாதாரணமான நபராக இருக்கலாம். உங்களிடமிருந்தும் அற்புதம் செய்ய தேவன் வல்லவராயிருக்கிறார். இந்த அற்புதம் எவ்வாறு சிறிய துவக்கத்திலிருந்து வந்ததோ அவ்வாறே உங்களுக்கு தேவன் கொடுத்த சிறிய காரியங்களையும் தேவனுக்கு நன்றி சொல்லித் துவங்குங்கள். நிச்சயம் அற்புதத்தை காண்பீர்கள். ஆமென். Thank you for watching. Subscribe.